ஒரு சின்ன விஷயத்தை பேசி பேசியே பெருசாக்காதன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு சின்ன டேட்டுவை பெரிய டேட்டுவாக எப்படி மாற்றுறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Hello friends, welcome to tattoo eighteen. இன்னைக்கு ஒரு பழைய டேட்டுவை ஒரு பெரிய டேட்டுவாக நம்ம மாற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரியான tattoo பயிற்சி காணொலிகள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற ஒரு ட்ரைபல் டிசைன் tattoo, இது நம்ம வாடிக்கையாளரோட கை மேலே இருக்கிற ஒரு tattoo. இது இப்போ நாம் பிரிண்ட் எடுத்து நான் ட்ரா பண்ணியிருக்கிறது இப்போ புதுசாக கூடுதலாக நம்ம சேர்க்க போகிற ஒரு பகுதி. இதுக்கு முன்னாடி அவரோட கையில் நாலுலேருந்து அஞ்சு இன்ச்சு அளவு தான் இருந்தது. இதை நாம் இப்போ ஏழுலேருந்து எட்டு இன்ச்சு வர பெருசாக ஆகிற மாதிரியான நாம் ஒரு புது டேட்டுவை பண்ண போகிறோம். அதாவது கூடுதலாக சில பகுதியில் சேர்க்கறது மூலமாக அந்த பழைய tattoo இப்போ ஒரே மாதிரி பெரிய டேட்டுவாக தெரிய போகுது. அதுக்கு நாம் இது வந்து நானாக ஒரு ஏற்படுத்தின ஒரு டிசைன் தான். ஏன்னா அவரோட பழைய டேட்டுவுக்கு கரெக்டாக வந்து மேட்ச் ஆகிற மாதிரியான ஒரு டிசைன் இது, கஸ்டமைஸ்டு டிசைன். ஸோ வாங்க நாம் இந்த டிசைனை நான் பகுதி பகுதியாக வெட்டிட்டு அதுக்கப்புறமா வாடிக்கையாளரோட கை மேலே நான் ஸ்டென்சிலாக பதிய வைக்கிறேன். உங்கள் கை பகுதியை மிக சுலபமாக ஆக்கிரமிக்கக்கூடிய இந்த மாதிரியான டிசைன்கள் ட்ரைபல் tattoo அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரியான ட்ரைபல் டிசைன் வந்துட்டு இதுக்கு வந்து அர்த்தங்கள் எதுவும் கிடையாது. ஆனால் உங்களோட கைப்பகுதி, கால் இல்லைன்னா வந்துட்டு முன்னங்கை, அதாவது ஃபோராம் அப்படின்ற இடத்துல வந்து போடப்படக்கூடிய இந்த மாதிரியான ட்ரைபல் டேட்டூஸ்ங்க பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் உங்கள் பெரிய பகுதியான உங்களோட தசைகளை வந்து இது வந்து சுலபமாக ஆக்கிரமித்து ஒரு அழகான பொலிவான ஒரு தோற்றத்தை கொடுக்கும். இந்த டேட்டூவில் ரெண்டு விதமான நீடில் நாம் பயன்படுத்தியிருக்கிறோம். அதாவது ஃபைவ் ரவுண்ட் ஷேடர் அப்படின்ற ஒரு கேட்ரிஜ் நீடில், அதுக்கப்புறம் லெவன் கர்வ்டு மேக்னம் அப்படின்ற ஒரு நீடில். இது ரெண்டுமே கேட்ரிஜ் நீடில் தான் நாம் அதில் பயன்படுத்தியிருக்கிறோம். வாங்க, இது வந்து நம்ம வெளிப்புற கோடை நாம் இப்போ பண்ணிட்டுருக்கிறோம். இந்த வெளிப்புற கோடு நீங்கள் பண்ணும்போது இதுக்கு அதாவது மூளை இருக்கிற இந்த கூரிய பகுதிகளெல்லாம் வந்துட்டு நீங்கள் இதை கோடுங்க பண்ணுற இந்த ஃபைவ் ரவுண்ட் ஷேடர் அதே நீடிலால் அதை நீங்கள் பூர்த்தி பண்ண முடியும். ஏன்னா இந்த மாதிரியான அந்த மூளை முடுக்குகள், அதாவது கூரிய பகுதிகள் எல்லாமே நீங்கள் இன்னும் அனுபவம் வாய்ந்த ஒரு கலைஞராக இருந்தால் நீங்கள் அந்த லெவன் கர்வ்டு மேக்னம் நீடிலாலேயே நீங்கள் செய்ய முடியும்.
அதாவது இதை வந்துட்டு நம்ம பேக்கிங்னு சொல்லுவோம். அதாவது உங்களோட தசைப்பகுதி இரண்டு கோட்டுக்கு உள்ளே இருக்கிற தசைப்பகுதியை மையால் நிரப்புறது தான் பேக்கிங்னு சொல்லுவோம். குறிப்பாக இந்த மாதிரியான ட்ரைபல் டேட்டூஸுக்கு எப்போவுமே வந்துட்டு நீங்கள் அதை அந்த டிசைனுக்குள்ளே இருக்கிற காலி இடங்களை மையால் நிரப்புறது ஒரு சவாலான விஷயம்தான். ஏன்னா பல நேரங்களில் ஒரு சில இடங்களில் விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட tattoo நல்லா ஹீல் ஆனதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்துட்டு காலியாக வெற்றிடமாக தெரியும். அதுக்காக நாம் இப்போ tattoo பண்ணும்போது முழுசாக அதை நிரப்பணும். அந்த மாதிரி நிரப்புறது எப்படி அப்படின்றது நான் உங்களுக்கு ஒரு செயற்கை தோல் மேலே செய்து காமிக்கிறேன். அதை தான் வந்து பேக்கிங் எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த காணொலியோட மதிய பகுதியில் உங்களுக்கு செய்து காமிக்கிறேன். இப்போ நாம் பண்ணிட்டு இருக்கிறது வெறும் அவுட்டர் லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிப்புற கோடுகள் மாத்திரம்தான். இதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபைவ் ரவுண்ட் ஷேடர் அந்த மாதிரி நீடலே போதுமானது. பாருங்க, இந்த மாதிரி கூரிய பகுதியில் நிரப்பும்போது ஒரு சிறிய சின்ன சின்ன ஒரு வட்டமாக வந்துட்டு, அதாவது கிறுக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது குழந்தைங்க பாணியில் சொல்லும்போது நம்ம எப்படி நம்ம கிறுக்கி எழுதுறாங்களோ அவங்க குழந்தைங்க, அந்த மாதிரியான ஒரு இது நிரப்புதல் வேலை தான். ஆனால் இதை மிக சரியாக செய்தால் நீங்கள் இந்த ட்ரைபல் tattoo அப்படின்றது ரொம்ப அற்புதமான ஒரு முடிவை கொடுக்கும். இதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த tattoo போடுறதுக்கு குறைஞ்சது ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் எடுத்துக்கும். கட்டழகு கைகள் அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு ஆஜானுபாகுவான நல்ல ஒரு உடல் தோற்றம் உள்ள, அதாவது உடற்பயிற்சியில் நல்ல ஒரு கை தேர்ந்த ஒரு அகலமான தோல், அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல அகலமான ஒரு கைகளை கொண்டவங்களுக்கு இந்த மாதிரியான ட்ரைபல் டிசைன் இன்னும் மேலே ரொம்ப அழகாக்கும். பாருங்கள், இப்போ நான் வந்துட்டு லெவன் கர்வ்டு மேக்னம் நீடில் அதை தான் நான் வந்து இதில் உபயோகப்படுத்த போகிறேன். பாருங்கள், இந்த நீடிலை நம்ம எப்படி உபயோகப்படுத்துகிறோன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு செயற்கை தோல் மேலே எப்படி வந்து மைய நிரப்புறது அப்படின்றத பார்க்கலாம். அதுதான் பேக்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்னிக். பாருங்கள், இப்போ இந்த கூர்மையான பகுதிகளை எப்படி நிரப்பும்போது உங்களோட கையை நீங்கள், அதாவது அந்த நீடில் அந்த மிஷினை வந்துட்டு நேராகவே வந்து பிடிச்சிக்குங்க. பாருங்க, இது பின்பக்கம் மிஷினோட, அதாவது நீடிலோட பின்பக்கம், இது நீடிலோட முன்பக்கம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் மையை வந்துட்டு டிப் பண்ணிவிடுங்க.
நீங்கள் மையை உறிஞ்சிக்கிறது மூலமாக பாருங்கள், அந்த நீடில் உள்ள இங்கு வந்து போயிடும். பாருங்கள், நேராகவே உங்களோட அந்த கேட்ரிஜ் நீடில் அந்த கோணத்தை நேராகவே பிடிச்சிட்டு இதே மாதிரி, அதாவது அந்த டிசைனுக்கு வந்து பக்கவாட்டில் வரும். நீங்கள் மெஷினை பிடிக்கிறது வந்து நேராக தான் பிடிக்கணும். அதே கோணத்தில் நீங்கள் பிடிச்சிட்டு சின்ன சின்ன கிறுக்கல்கள் பண்ணும்போது பாருங்கள், உங்களுக்கு இதில் வந்து பதினோரு ஊசி இருக்கும். இரண்டு அடுக்குகளை கொண்ட பதினோரு ஊசி. முதல் அடுக்கில் வந்து அஞ்சு ஊசி, இரண்டாவது அடுக்கில் ஒரு ஆறு ஊசி. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ஊசியும் ஒன்றோட ஒன்று கலந்து நீங்கள் கிறுக்கும்போது ஒரு அற்புதமான பாருங்கள் ஒரு நிரப்புதலை கொடுக்கும். இது ஒரு விதம். இன்னொரு விதம் வந்துட்டு எப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இது எவ்வளோ ரொம்ப ஒரு தெளிவாக வந்துட்டு அந்த இடங்களெல்லாம் வந்துட்டு மை நிரம்பி இருக்குது. நீங்கள் இதை தொடர்ந்து பயிற்சி எடுக்கிறது மூலமாக ரொம்ப சுலபமாக வந்துட்டு வாடிக்கையாளரோட கை மேலே நீங்கள் செய்ய முடியும். இதற்கு அடுத்து பாருங்கள், இந்த மெஷினோட கோணத்தை நேராகவே வந்துட்டு நீங்கள் கையால் பிடிக்கிறது, இது ஒரு விதம். இதில் வந்துட்டு நாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், அதே மாதிரியான ஒரு சின்ன சின்ன கிறுக்கல்கள் தான், சின்ன சின்ன வட்டமாக உங்களுக்கு இரண்டு அடுக்குகளை கொண்ட இந்த பதினோரு ஊசி மொத்தம் பாருங்கள். இந்த மாதிரி கிறுக்கல்கள் பண்ணும்போது ரொம்ப நெருங்கிய வட்டங்கள் பண்ணும்போது ரொம்ப வந்து சுலபமாக உங்கள் வாடிக்கையாளரோட தோல் மேலே மைகளை நிரப்பிடும். பாருங்கள், இதை நான் தொடச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளோ அற்புதமான ஒரு முடிவாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் அனுபவம் பெற்ற ஒரு கலைஞராக ஆகணும்னா இந்த tattoo கலையில் உங்களுக்கு நல்ல ஒரு பயிற்சி தேவை. பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக அது நிரம்பியிருக்குன்னுட்டு. இதே நாம் இந்த மாதிரியான ஒரு லெவன் இல்லைன்னா ஃபிஃப்டீன் அந்த மாதிரியான ஒரு கேட்ரிஜ் நீடிலை கொண்டு இந்த கார்னர், இந்த மூளை பகுதிகளை எப் நிரப்பலாம் எப்படின்றதையும் காமிக்கிறேன். பாருங்கள், இதுக்கு பக்கவாட்டில் நீங்கள் பிடிச்சிக்கணும். அதாவது டிசைனோட கார்னர் எந்த ஷேப்பில் இருக்குதோ அதே ஷேப்பில் வந்துட்டு நீங்கள் உங்களோட மிஷினை பிடிக்கிறது மூலமாக பாருங்கள், ரொம்ப சுலபமாக வந்துட்டு மையை வந்து நிரப்பலாம். இதுதான் இந்த கேட்ரிஜ் நீடிலோட, இந்த மேக்னம் நீடிலோட ஒரு விசேஷ குணம். அது மாத்திரம் இல்லாமல் பழைய முறையில் வந்துட்டு நாம் அதிகமாக அந்த ரவுண்ட் ஷேடர் நீடில் தான் நாம் உபயோகப்படுத்திட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு இந்த magnum needle வந்துட்டு ரொம்ப ரொம்ப நேரத்தை குறைச்சிடும். இதை விட ரொம்ப பெரிய டேட்டுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரெண்டு இல்லை ஒன்றரை மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரத்துலேயே நீங்கள் முடிக்கலாம்.
இது மூலமாக வாடிக்கையாளருக்கும் உங்கள் வலி வந்து ரொம்ப சீக்கிரமாக முடிக்கிறதுனால அவங்களும் வே வேதனையை வந்துட்டு குறைஞ்ச அளவுலேயே தான் வந்து அவங்களும் உணர்வாங்க. இந்த டேட்டூவில் உங்கள் tattoo இயந்திரத்தோட அளவு, அதாவது வோல்டேஜ் அளவு வந்துட்டு ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் வைக்கலாம். ஸ்ட்ரோக், அதாவது அந்த நீடிலோட நீளம் எவ்வளோ தூரம் இருக்கலாம் அப்படின்னா ஒரு இரண்டுலேருந்து மூணு மூணு மில்லிமீட்டர் வரைக்கும் நீளம் இருக்கலாம். இந்த மூணு மில்லிமீட்டர் நீளமே வந்துட்டு இதுக்கு போதுமானது. ஏன்னா நீங்கள் ஒரு முறை மைய நிரப்பும்போது சில நேரங்களில் வந்துட்டு சரியாக நிரம்பாமல் போகலாம். அந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் இரண்டாவது முறையும் நிரப்புறதுக்கான சூழ்நிலை உருவாகும். அதனால் நீங்கள் மூணு எம்எம்ஏ வந்துட்டு இதுக்கு போதுமானது. இந்த மாதிரியான tattoo செய்யும்போது நீங்கள் உங்களோட tattoo இயந்திரத்தை எப்படி கையாளணும் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, நான் அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு உதாரணம் சொல்லுவேன். அதான் அதாவது இந்த ஒரு இயந்திரத்தை கையில் நீங்கள் பிடிக்கும்போது ரொம்ப இலகுவாக பிடிக்கணும். அதாவது ஒரு காயம்பட்ட இடத்துக்கு மயிலிறகால நாம் ஒரு அதுக்கு ஒரு களிம்பை பூசும்போது எவ்வளவு மென்மையாக நம்ம கையாளுறோமோ அந்த மாதிரி நீங்கள் இந்த உங்களோட tattoo இயந்திரத்தை இந்த மாதிரியான மைய நிரப்பும் பணி செய்யும்போது ரொம்ப இலகுவாக வந்து நீங்கள் பயன்படுத்தணும். எந்த மாதிரியான tattoo டிசைன்களுக்கு எந்த மாதிரியான நீடில்களை நாம் பயன்படுத்தினா எவ்வளவு சீக்கிரமாக நாம் வந்துட்டு அந்த டேட்டுவை நம்ம முடிக்கலாம், எப்படி ஒரு அதனோட முடிவு வந்து அற்புதமாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நம்மளோட வாடிக்கையாளர் நம்மளை விட்டு போகாமல் மறுபடியும் மறுபடியும் நம்மக்கிட்டேயே வந்துட்டு இன்னும் இரண்டாவது மூணாவது நாலாவது அஞ்சாவது அந்த மாதிரியான ஒரு டேட்டுங்களை எப்படி அவர் தொடர்ச்சியாக பண்ணுறது, அது மாத்திரம் இல்லாமல் அவரோட நண்பர்களுக்கும் எப்படி நம்மளோட tattoo கலையை பற்றி அவர் பரிந்துரைக்கிறது அப்படின்ற எல்லா பயிற்சிகளையும் நம்மளோட tattoo பயிற்சிகள், அதாவது ஸ்வஸ்திக் tattoo studio மூலமாக நாம் கற்றுக் கொடுக்குறோம். இந்த மாதிரி நீண்ட நேரம், அதாவது ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் வந்துட்டு நீண்ட நேரம் டேட்டுவை பண்ணும்போது வாடிக்கையாளரோட தோல் மேலே வந்துட்டு உங்களுக்கு ஒரு நீங்கள் கொடுக்குற அழுத்தம் காரணமாக அதிகமான சேதம் அடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எப்பவும் எச்சரிக்கையோட பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதிரி பெரிய tattoo, அது இல்லாமல் மை நிரப்பும் இடம் வந்து அதிகமாக இருக்கிற டேட்டுங்கள்லாம் வந்துட்டு நீங்கள் எச்சரிக்கையோடு பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
Tattoo கலையை தொழில் முறையாகவோ இல்லை பொழுதுபோக்குக்காகவோ கற்றுக்கும், அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப நிலையில் இருக்கிற கலைஞர்கள் எல்லாருமே உங்களோட tattoo இயந்திரத்தை குறைந்த அளவு, அப்படி இல்லைன்னா மிதமான அளவுலேயே வந்துட்டு நீங்கள் இயக்குங்க. இது மூலமாக நேரம் எடுத்துக்கும், பரவாயில்லை. ஆனால் இதோட முடிவு வந்துட்டு உங்களுக்கு சாதகமாகவும் அற்புதமாகவும் இருக்கும். இது மூலமாக உங்களோட வாடிக்கையாளர் தொடர்ந்து உங்களையே நாடி வருவாங்க, அவங்களும் மகிழ்ச்சி அடைவாங்க. இதில் பணம் சம்பாதிக்கிறது மாத்திரம் வந்து ஒரு குறிக்கோள் இல்லை. நிச்சயமாக பணம் சம்பாதிக்கணும். அதுக்கு முன்னாடி உங்களோட தொழில் பக்தியும் நீங்கள் இதில் காமிக்கணும். உங்களோட ஓவிய திறமை, அது மாத்திரம் இல்லாமல் உங்களோட முழு ஈடுபாடு, இது ரெண்டும் தான் இந்த கலைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். முறையான பயிற்சி மற்றும் திட்டமிடல், இது ரெண்டுமே இருந்தாலுமே போதும், இந்த தொழிலை நீங்கள் சாதிக்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் உதவி பண்ணுறேன் இந்த மாதிரியான காணொலிகள் மூலமாக. இந்த காணொலியை பார்த்து உங்களோட கருத்துக்களை என்னோட கமெண்ட் செக்ஷனுக்கு அனுப்புங்க. உங்களுக்கு tattoo சம்மந்தப்பட்ட எந்த விதமான பொருட்கள் வேண்டுமானாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம டேட்டுவோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள், இதுதான் முடிந்தது. இந்த tattoo சம்மந்தப்பட்ட எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் எனக்கு என்னோட இந்த காணொலியோடு இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பர் வந்துட்டு நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. மறுபடியும் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.